ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். சுவாமி எம்பெருமானார் எம்பெருமானினுடைய திருவடி தாமரைகள், ஸ்வர்ணமயமான திருவடி தாமரைகளை தவிர மற்ற இதர விஷயங்கள் எல்லாம் திருணமாக எண்ணினவர். அப்படிப்பட்ட கல்யாண குணசாலினியான அனந்த கோட்டி கல்யாண குணங்களுக்கு கொள்கலனாய் இருப்பிடமாய் இருக்கக்கூடியவரான சுவாமி எம்பெருமானாரினுடைய திருவடி தாமரைகளை அடியேன் நமஸ்கரிக்கின்றேன், சரணம் புகுகின்றேன், வணங்குகின்றேன் என்று ஆழ்வான் அற்புதமாக ஸ்லோகத்துல எடுத்து காட்டுகின்றார். நாம் தினமும் அனுசந்திக்கக்கூடியதான ஒரு ஸ்லோகம். ஸ்ரீ வைகுண்டஸ்தவத்திலே எடுத்த எடுப்பிலேயே நான் இன்று சத்த பெத்து அடியேன் அப்படின்னு சொல்லும்படியாகவும், அதுல சத்த பெத்து அடியேன் என்று இருக்கும்படியாகவும் இருக்கின்றேன், பொருளில்லாத என்னை ஒரு பொருள்னு சொல்லும்படிக்கு ஆக்கி வைத்தது சுவாமி எம்பெருமானாரினுடைய பரம கிருபையாலேயே என்றும் சொல்றார். அதனால அவருடைய திருவடிகளிலே சரணம் போகின்றேன். ஸ்ரீ ராமா வரஜ முனீந்திர லப்த போதகா என்று எடுத்த எடுப்பிலேயே சொல்றார். மற்ற விஷயங்களிலே ஆசை குறைவற்றிருக்கும்படிக்கும் பகவத் விஷயத்திலேயே ஆசை மேலோங்கி இருக்கும்படிக்கும் செய்தது எம்பெருமானாரே, அவருடைய கிருபையே. அதனாலே அவருடைய திருவடிகளிலே சரணம் புகுகின்றேன். வியாமோகம் உடையவன் அப்படின்னு சொன்னா திருவடிகளிலேயே தான் வியாமோகம் உடையவன். எம்பெருமானாரினுடைய திருவடிகளிலேயே அதீத வியாமோகம் உடையவன். அதனாலே மற்ற விஷயங்கள்ல வியாமோகம் அற்றிருக்கும்படியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். வேதா துவேதா பிரமம் சக்கரே காந்தாசு கனகேஷு ச அப்படின்னு ஸ்வர்ணத்துல பிரமம் சர்வருக்கும் அபிகரியம். ஸ்வர்ணத்துல தானே அத்தனை பேரும் ஆசைப்படுறார்கள். ஸ்வர்ணமயமான திருவடி தாமரைகள் எதை சொல்றார்னா சுவாமி எம்பெருமானாரினுடைய திருவடி தாமரைகளை இங்க ஆழ்வார் காட்டுறார். அப்போ சரி, இவருடைய இந்த வியாமோகத்துக்கு இலக்கான ஸ்வர்ணம் எது அப்படின்னு இந்த இடத்துல கேட்கும் பொழுது அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகா அப்படின்னு சொல்லப்படுறது. அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகம், கோவில், திருமலை, பெருமாள் கோவில், திருப்பதி, இப்படி நித்திய சந்நிதிகள் எல்லாம் பண்ணி ஆசிரிதர்களை ஒரு காலம் நழுவ விடாதவனானவன் எம்பெருமான் அச்சுதன்னு சொல்றோம். அப்படி எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளை தவிர மற்றொன்றிலே இவருக்கு உத்தேசிய புத்தி இல்லை. அதனாலே அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்மன்.
அப்ப திருணீகிருத விரிஞ்சாதி நிரங்குஷ விபூதயா ராமானுஜ பதாம்போஜ சமாஸ்ரயன சாலினகான்னு சகல ஐஸ்வர்ய போகங்களையும் ஒரு திருணமாக எண்ணினவர் சுவாமி ஆழ்வான். அவருடைய வைபவத்திலேயே நாம் பார்க்கலாம். அத்தனையையும் அத்தனை பதார்த்தங்களையுமே ஒரு அத்தனை ஐஸ்வர்யங்கள் செல்வங்கள் மற்ற அத்தனை விஷயங்களையுமே ஒரு திருணமாக எண்ணி ஐஸ்வர்யமான உண்மையான ஸ்வர்ணமயமான எம்பெருமானாரினுடைய திருவடி தாமரைகளிலே அதீத வியாமோகமுடையவர்னு சொல்றார். இப்ப இந்த இடத்துல திருக்கச்சி நம்பிகள் பேரருளாளனை நோக்கி பணித்ததனாலே சொல்றது அஷ்டகத்துல நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ பிரணாத்தார்த்திஹர அச்சுதன்னு சொல்ற. அந்த இடத்துல ஒரு அச்சுத வர்றதுனால இது எம்பெருமான் பேரருளாளனை நோக்கி சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அச்சுத பதம் இருப்பதனாலே பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயரதம் கொழுந்தே என்னும் அப்படின்னு சொல்றதுனாலே இது அரங்கத்தம்மானை குறித்து சொன்னதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுஷன் அப்படின்னும் பொன்னரங்கமென்னில் மயலே பெருகும் நம்மி ராமானுஷன்னு சொல்றதுனாலே அமுதனார் அருளி செய்ததனாலே இது இங்கே இவரையும் குறிப்பதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். பொன்னரங்கமென்னில் மயலே பெருகும் ராமானுஷன் அப்படின்னு அருளி செய்த சந்தைகளுக்கு இணங்க இங்கே இந்த அர்த்தமும் கொள்றதுல குறையில்லை. அப்போ இவருக்கு ஸ்வர்ணமான இலக்கு எது அப்படின்னு கேட்கும் பொழுது அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம, அச்சுதனினுடைய பதாம்புஜத்திலேயே அதீத வியாமோகம். அப்ப அச்சுதங்கிறதுக்கு இத்தனை அர்த்தங்கள் பார்த்தது. அஸ்மத் குரோஹோ அப்படிங்கிறதுனாலே அஜ்ஞானத்தை போக்கி அருளுபவர் தான் குரு. கடலளவாய திசையிட்டினுள்ளும் கலியிருளை மிடைதரு காலத்தி ராமானுஜன் மிக்க சுடரொளியால் நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலே உயிரை உடையவன் நாரணன் என்ன அறிவாரில்லை உத்துணர்ந்தேன்னு அமுதனாரனுடைய வாக்கு. அப்ப கலியிருளை போக்குவதற்கென்றே சுவாமி எம்பெருமானாரனுடைய திருவவதாரம். தஸ்மின் ராமானுஜாரியே குரு ரிச்சித பதம். இந்த குருங்கிற பதம் சுவாமி ராமானுஜருக்கே மிக பொருத்தமாக இருக்கின்றது. ஸ்ரீமான் பூமோ ராமானுஜ திவாகரஹான்னு சொல்றதுனாலே அபிநவ சூரியராக பிரசித்தி பெற்றவர் ராமானுஜ திவாகரஹா. எம்பெருமானாருக்கு போக்க முடியாததான ஒரு இருளே கிடையாது. அப்ப அஸ்மத் குரோஹோ அப்படிங்கிறதுனால இங்கே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அஸ்மத் குரோஹோ அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார்.
ராமானுஜரை சொல்றார், வைஷ்ணவர்கள் அத்தனை பேரையும் கூட்டி அஸ்மாக்கம் குரோஹோ அப்படின்னு சொல்றது படியாக அஸ்மத் குரோஹோ பகவதஹா, அஸ்மத் குரோ பகவதஹா அப்படின்னா ஞானம், பக்தி, சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் இப்படிப்பட்ட 6 குணங்களும் பொருந்திய விடத்திலே பகவத் சப்த வாக்கியத்துவம் இருக்கும். பிரம்ம சப்தம் போலே பகவத் சப்தமும் சர்வேஸ்வரனிடத்திலேயே முக்கிய விருத்தம் அப்படின்னு பாஷ்யத்துல நிஷ்கரித்தார் நம்மி பாஷ்யக்காரர். அப்ப பகவத் சப்த பிரயோகம் எப்படி ஆனது அப்படின்னு கேட்டா, பீதகவாடை பிரானார் பிரம குருவாகி வந்து அப்படின்னு சொல்றதுனாலே சாக்ஷான் நாராயணோ தேவகான்னும் சாஸ்திரபாணினா லோகான் காருண்யாத்து சாஸ்திரபாணினா சாஸ்திரங்களையே பாணியாக கொண்டு வந்து யாதவ மற்ற மதங்கள்லாமும் மாய்ந்து போகும்படிக்கு செய்தவர். திருவாதிரை நாளிலே வந்து அவதாரம் பண்ணினவரான நம்மி ராமானுஜர் அப்படின்னு ஆச்சாரியர்கள்லாம் கொண்டாடுகின்றார்கள் சாஸ்திரபாணினான். அப்படி சாட்சாத் சர்வேஸ்வர அவதாரம் என்றே கொள்ளப்பட்டது சுவாமி விஷயத்துல பகவத் சப்தம். அதனாலே நம்மி ராமானுஜரிடத்துல பகவத் விஷய கொள்ள குறையில்லை அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். மண்மிஷ யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்கள் எல்லாம் அன்னலி ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே அப்படின்னு சொல்றதுனாலே நன்னரு ஞாலம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லையா? அதனாலே சர்வேஸ்வரனை காட்டிலும் மிக வீறுபாடு உடைய பகவத் சப்தம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சுவாமி ராமானுஜருக்கே மிக பொருத்தமாக இருக்கின்றது. அதுல ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். அதே போலே பகவதோஸ்ய அஸ்ய அப்படிங்கிறதுக்கும் அந்த எம்பெருமானாரினுடைய காஷாய சோபி கமனீய சிகானிவேஷம்னும் அப்படி அந்த திருதண்ட காஷாய விலட்சணமான அந்த அழகே அந்த கோலமே எப்பொழுதும் ஆழ்வானுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அப்படியே அதே ஆழ்வானுக்கு இடைவிடாமல் சாட்சாத்காரமாக கோச்சரமா இருக்கிறது. அதை வர்ணித்து சொல்ல முடியவில்லை. காஷாய சோபி கமனீய சிகானிவேஷம் அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் இடைவிடாமல் அப்படியே சாட்சாத்காரமா இருக்கிறதுனாலே அதையே சொல்லிக் கொண்டிருக்கார். தயைக்க சிந்தோஹோ அனுவிருத்தி பிரசன்ன ஆச்சாரியர்கள் என்னும் Krupa சமுத்திர பிரசன்ன Krupa மாத்திர பிரசன்ன ஆச்சாரியர்கள் அப்படின்னு ரெண்டு வகைப்பட்ட ஆச்சாரியர்கள். திருக்கோஷ்டியூர் நம்பி அனுவிருத்த பிரசன்ன ஆச்சாரியர், அவர்களிடத்துல கைங்கரியங்களை எல்லாம் பண்ணி ஆழ்ந்ததான அர்த்தங்களை எல்லாம் பெற வேண்டியது. அது நம்மி ராமானுஜரனுடைய வைபவத்திலேயே தெரிந்து கொள்ளலாம். 18 முறை திருக்கோட்டியூருக்கு சென்று பின்னே திருக்கோட்டியூர் நம்பி ஆச்சாரியனிடத்துல அரிய அர்த்தங்களை பெற்றார்னு பார்க்கிறோம். இப்போ ஆசையுடையோருக்கெல்லாம் ஆரியர்கள்னு ஆசையுடையவர்கள் எல்லோருக்கும் ஓரான் வழியாய் வந்த அத்தனையும் ஆசையுடையோர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும்னு கிருப்பையடியாக சாதித்தவர் Krupa மாத்திர ஆச்சாரியர். அப்ப முதலிலே Krupa மாத்திர ஆச்சாரியர் அப்படிங்கிறது சுவாமி எம்பெருமானாருக்கு தோன்றும் அப்படின்னு. ஆக வரம்பறுத்தார் பின் கூறுமென்று வரம்பறுத்தார். அந்த வரம்பை ஓரான் வழியாய் வந்த வரம்பை அறுத்ததனாலேயும் குலைத்து உபதேசித்ததனாலேயும் யாருக்கும் அதிகாரம் பாராமல் அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதாருக்கு அன்னோ எதிராசா நீ இறங்க வேண்டுவதுன்னு சொல்றது போலேயும் அதிகாரம் இல்லாதாருக்கு கூட கிருபையடியாக வைத்து உபதேசம் பண்ணக்கூடியவர் அப்படின்னா அப்போ அந்த துர்கதியை பார்த்து மாத்திரமே உபதேசித்தருளினவர் எம்பெருமானார் தான். அப்படிப்பட்ட எம்பெருமானாரினுடைய சரணௌ சரணம் பிரபத்யே. சனந்திய பிரஜை முலையிலே வாய் வைக்குமா போலே பால் குடிக்கக்கூடிய பிள்ளையானது தாயினுடைய முலையிலே பால் அருந்துவதற்காக வாயை வைப்பது போல நான் அடியேனான நான் தேவரீரினுடைய திருவடிகளை நாடுகின்றேன், வணங்குகின்றேன், சரணம் புகுகின்றேன். அப்போ இந்த குழந்தைக்கு தாயினுடைய பாலை தவிர வேறு எதுவுமே தெரியாது, அதுபோல அடியேனுக்கு உம்முடைய திருவடிகளை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு வைகுண்டஸ்தவ அவதாரிக்கைக்கு முன்னே இப்படி விசேஷமான உரையை சொல்லி இப்படி அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம எம்பெருமானாரினுடைய ஸ்வர்ண விதமான திருவடி தாமரைகளையே அடியேன் நமஸ்கரிக்கின்றேன் என்று அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். ஆழ்வான போல ஆழ்வான் திருவடிகளையும் ஆழ்வான் காட்டின எம்பெருமானாரினுடைய திருவடிகளையும் நாம் ஸ்மரிப்போம் தினம் தினமுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.